அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்துல வரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள் திங்கட்கிழமை, நாக சதுர்த்தி, அதோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடிப்பூரம். மிக அற்புதமான ஒரு அமைப்பு. வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக ஒரு நல்ல நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த நாளை நம்ம தவற விட்டோம்னா அடுத்து நம்ம ஒரு வருடம் காத்திருக்கணும் இப்படி ஒரு அமைப்பு வருவதற்கு. நாளைய தினம் திங்கட்கிழமை அப்படிங்கிறதால சிவபெருமானுக்கு உரிய சோமவாரம், விநாயகரை வணங்கக்கூடிய சதுர்த்தி திதி, அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தை எல்லாம் படைத்து ஆள்கின்ற அம்பிகையை வணங்க வேண்டிய ஒரு நாள், கோதை நாச்சியார் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஆண்டாள் அவதரித்த திருநாள். இத்தனை மங்களகரமான நிகழ்வுகள் நாளைய தினம் நடைபெறவிருக்கிறது. நாளைய தினத்துல நம்ம என்ன செய்யணும்? அதாவது திருமண வரம் வேண்டுவோர், குழந்தை வரம் வேண்டுவோர், அல்லது கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒரு பதிவா காலையில போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாம நாக சதுர்த்தி அன்று, நாளைய தினம் நாக சதுர்த்தி காலை ஆஹ் ராகு காலம், அதாவது ஒன்பதுல இருந்து பத்தரை மணி வரைக்கும் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன, நாம் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பாருங்க. உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க செய்து பயனடைங்க. வேலைக்கு போறவங்க நீங்க வேலையை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் மாலை நேரத்துல கூட உங்களால முடிந்த வழிபாடுகளை நீங்க தாராளமாக செய்யலாங்க. இப்போ நாளைய தினம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள்ல உங்களுடைய பூஜை அறையில நம்ம சில மங்களமான பொருட்களை வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் அனைத்து மங்களங்களும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நாளை கோதை நாச்சியார் பிறந்த நாள். இப்போ ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க, அவதரித்திருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு பர்த்டேனா அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம வாங்கி வைத்து வழிபாடு செய்வோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதே பெண் சக்திகள் எல்லாமே வந்து ஆற்றல் அதிகமாக உள்ள ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அதனால பெண்களுக்கு மிகவும் பிடித்தது இந்த கண்ணாடி வளையல், சத்தம் வரக்கூடிய கண்ணாடி வளையல் ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அதனால்தான் நம்ம நாளைக்கு நீங்க வந்து கோவில்லையும் உங்க வீட்லயும் கண்ணாடி வளையல் வைங்க, பூஜை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதை தவிர்த்து நம்ம வாழ்க்கையில அனைத்து வளங்களையும் நலங்களையும் தருவதற்கு இந்த மூன்று பொருட்கள்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடைச்சதுன்னா கூட நீங்க அதை வைக்கலாம். நாளைக்கு திங்கட்கிழமை. ஸோ நீங்க வந்து நாளைக்கு உங்களுடைய பூஜை அறையில வைக்க வேண்டிய சில பொருட்களை தான் இங்க பாக்குறீங்க. முதல் வந்து மஞ்சள் கிழங்கு. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை நமக்கு தரதுக்கு தான் இந்த மஞ்சள் கிழங்கு வந்து நம்ம வைக்கிறோம். நான் வந்து விரலி மஞ்சள் வச்சிருக்கிறேன். நீங்க விரலி மஞ்சள் வைக்கலாம் அல்லது குண்டு மஞ்சள் வைக்கலாம், எது வேணாலும் வைக்கலாம். நீங்க இதை வச்சுட்டு இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய பயன்பாட்டுக்கு நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கணுங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா மருதாணி இலைகள், இந்த இலைகள் நாளைக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு தட்டுல வச்சு விளக்கேத்துங்க. இந்த இலைகளை நீங்களே அரைச்சு உங்க கைகள்ல இட்டுக்கலாம். இந்த ஆடி மாதத்துல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையும் நமக்கு இரட்டிப்பு பலன் தரணும் அப்படின்னா அந்த மருதாணி அந்த கைகள்ல வச்சு அந்த செக்கச்செவேர்னு இருக்கக்கூடிய அந்த விரல்களால கைகளால நம்ம பூஜைகள் ஒரு சின்ன தீபம் ஏற்றும் பொழுது அது அவ்வளவு ஐஸ்வர்யத்தை நமக்கு வாரி வழங்கும். அதனால மருதாணி இலைகள் நீங்க வாங்கி வைக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காதோர கருகமணி அப்படின்னு இதை வந்து அழைப்பாங்க. இது என்னங்க காதோர கருகமணி, கருகமணிலாம் இதுல இல்லவே இல்லையே அப்படின்னு உங்கள சில பேர் யோசிக்கலாம். இந்த பொருளுக்கு காதோர கருகமணி அப்படிங்கிறது பெயர். அந்த காலத்துலலாம் பெண்கள் வந்து திருமாங்கல்யம் அணிய மாட்டாங்க. இதை தான் அவங்களுடைய காதுகளுக்கு அலங்காரம் பண்றதுக்காக அணிஞ்சிருப்பாங்களாம். அந்த காலத்து பாட்டிகள்லாம் தண்டட்டின்னு ஒண்ணு காதுல போட்டிருப்பாங்க. காதோட ஓட்டையே ரொம்ப பெருசா இருக்கும். அதுல வந்து அவ்வளோ பெரிய வெயிட்டானது ஒண்ணு தொங்கிட்டு இருக்கும். இது வந்து பனை ஓலை, அதுல வந்து இந்த வண்ணம் பூசி இதுல வந்து இரண்டு அந்த கருப்பு நிற வளையங்கள் இருக்கிற மாதிரி இதை செஞ்சிருக்கிறாங்க. இதை தான் வந்து அந்த காலத்துலலாம் காதுல அணிஞ்சிப்பாங்களாம். அதை அணிஞ்சிருந்தா அவங்கெல்லாம் திருமணமானவர்கள், மங்களத்தின் அடையாளமாக இது வந்து கருதப்படுது. இன்றும் கூட வரலட்சுமி விரதத்தெல்லாம் நம்ம இந்த இதை வச்சு நம்ம வழிபாடு செய்வது, கலசத்துக்குள்ளார போடுறது, அம்பிகைக்கு மிக உகந்த பொருள் தான் இந்த காதோர கருகமணி அப்படிங்கிறது. ஸோ இந்த பொருள்கள்ல உங்களுக்கு என்ன கிடைக்குதோ நீங்க வந்து தாராளமாக உங்களுடைய பூஜை அறையில வைக்கலாம். வளையலை தவிர்த்து நான் சொல்றேன், இதை தவிர்த்து நீங்க பூ வைக்கலாம், குங்கும பாக்கெட்டு எது வேணாலும் நீங்க வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு கிடைச்சது வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து உங்க வீட்டுல எப்பொழுதுமே உங்க பூஜை அறையில இருப்பது அப்படிங்க இது மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுது. அதனால இது எப்பொழுதுமே உங்க பூஜை அறையில இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நாளைக்கு பாத்தீங்கன்னா ஆண்டாள் பிறந்த நாளாக கருதப்படுறதால ஆண்டாளோட கிளிய வழிபாடு செய்வதும் நமக்கு அவ்வளவு நல்ல நல்ல பலனை தருமா. திருமண தடை நீக்கும் கிளியா அது. ஆண்டாள் வந்து அந்த கிளியை தான் வந்து ரங்கநாதனுக்கு தூது விடுவாங்களாம். என்னை வந்து அவர் திருமணம் பண்ணிப்பாரா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு வந்து சொல்லு அப்படிங்கிறத ஆஹ் கிளி தான் வந்து தூது போகுமா. அதனாலதான் அந்த கிளிய ஆஹ் வந்து அவங்க கைகள்லயே ஏந்தி இருக்கிறாங்க. இன்றளவும் கூட ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய கோவில்ல ஆண்டாளுக்கு தினம்தோறுமே அந்த கிளி வந்து மாற்றப்படுகிறது. அந்த கிளியை செய்து கொடுப்பதற்காகவே ஒரு குடும்பம் இருக்குது. காலங்காலமாக அவங்க தான் செஞ்சு கொடுப்பாங்களாம். ஸோ அந்த கிளியோட உடம்பு ஒரு இலைகளால செய்யப்படுது, பூக்கள் இலைகளை வச்சுதான் அந்த கிளியையே செய்யறாங்க. ஸோ அந்த கிளியை நம்ம வழிபாடு செய்தாலே நம்முடைய திருமண தடையெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த பொருள்களை எல்லாம் நீங்க வீட்லேயும் வைத்து உங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது இந்த மருதாணி இலைகள் உங்ககிட்ட நிறைய இருக்குதுன்னா நாளைக்கு நீங்க ஈவினிங் கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க வரக்கூடிய பெண்களுக்கு அதை நீங்க கொடுக்கவும் செய்யலாம். இப்படி மங்கள பொருட்களை நம்ம சுமங்கலிகளுக்கு கொடுக்கும் பொழுது நம்ம வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். வளையல் கொடுக்கணும் அப்படின்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். வளையல், மஞ்சள் குங்குமம்லாம் நீங்கள் தரதுனாலும் தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் இதுவும் தரலாம். அல்லது வந்து நீங்கள் கோன் விற்குது இல்லையா, மருதாணி கோன், அதை கூட நீங்கள் வாங்கி தருவது அப்படிங்கிறது நல்லது. நாளைய தினத்தை நம்ம எக்காரணம் கொண்டும் தவற விடக்கூடாது. இன்னும் சில பேர் காய்கறிகள், பழங்கள்லாம் கூட கோவிலுக்கு வாங்கி தருவாங்க. இந்த வளையல்லாம் போடும்பொழுது அந்த காய்கறி மாலை, பழங்கள் அதெல்லாம் வந்து மாலையாகவும் கட்டி போடக்கூடிய பழக்கம் சில கோவில்களில் இருக்குது. ஸோ உங்களால் என்ன முடியுமோ உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களில் என்ன செய்வாங்களோ அதை கேட்டுக்கிட்டு நீங்கள் அதை சரியான நேரத்திற்கு கொண்டு போய் கொடுத்தாதான் அதை வந்து அவங்க அம்பாள் மேலே போட முடியும். அதே போல் அங்கே இப்போ உங்களுக்கு தெரிந்தவங்க யாருக்காவது வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிற இருக்கிறாங்க, அப்படி ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் நேரில் போய் பார்த்து இந்த பொருள்களை அவங்க அவங்களுக்கு தரது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தரக்கூடிய நேரம் அவங்களுக்கு வந்து குழந்தை வரம் உருவாகி அடுத்த வருடம் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அவங்க குழந்தையோடு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த புண்ணிய பலன்கள் நம்மையே வந்து சேரும். அதனால் என்ன முடியுதோ நீங்கள் அதை நிச்சயமாக செய்யுங்க. குழந்தை வரம் இல்லாதவர்கள் அல்லது திருமண திருமணத்துக்காக ரொம்ப வருஷமாக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் நம்ம வீட்டில் பூஜை செய்த வளையல், அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் கொடுக்கலாம். அது வந்து அவங்கவுங்களோட விருப்பம். ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க நம்ம கொடுத்தா எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் நேரில் போயும் தரலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.